பிரியமுண்ட பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும், எதிர்த்து பேசாம திருடாமலும் எழு எல்லா எல்லாவற்றையும் உமக்கு உமக்கு புத் உமக்கு புத்தி சொல்லு. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு. என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு. நான் நம்புகிறது அவராலே வரும். Psalm sixty two five. My soul, wait thou only upon God, for my expectation is from Him. Amen.
உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு கைவிடுவதும் இல்லை.
மத்தேயு ஐந்து. அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்காரும் பொழுது அவர்களுடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயைத் திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த உள்ளமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
கத்துறாரு கத்துறாரு.
ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
நீதி நிமித்தம் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதய இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீ நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
கர்த்தருக்கு சோத்திரம். தம் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
தன் பாவ தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுவி விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
தன் பாவங்களை அறிக்கை தன் பாவங்களை மறை தன் பாவங்களை மறைக்கிறவன் இர வாழ்வடைய மாட்டான். அவை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
தே தீத்து ஒன் தீத்து ஒன்று. தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனும் ஆகிய ஆகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது, பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராகிய கர்த்த கர்த்தர் இயேசு இயேசு கிறிஸ்துவினாலும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக.
ம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் மூணு. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொ உன் உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாவ அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வையாக்குவார். அவ் அ- உன் நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். உ- உன் உன் எ- உன் பொருளானாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனானாலும் கர்த்தருக்கு கனம்பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் எல்- அப்பொழுது உன் களஞ்சியம் எல்லாம் அஹ், நி- சம்பூரணமாய் நிறையும். உன் ஆலய உன் ஆலயங்களில் உன் ஆலயங்களில் திராட்சை ரசம் புரண்டோடும். என் என் மகனே, என் மகனே, என் மகனே, நீ தேவ என் மகனே, நீ கர்த்தருடைய சி- சிட்சைகளை அற்பமாய் எண்ணாதே. க- அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் தகப்பன் தான் ஸ்னே தகப்பன் தான் சிநேகிக்கிற குமாரனை புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி முப்பது. கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை ஆண்டவரே என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படி உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன். என் ஆத்துமா காத்திருக்கிறது. கர்த்தருடைய கர்த்தருடைய வார்த்தைகளை நம்பியிருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் என் ஆத்துமா கர்த்தர் கர்த்தருக்காக காத்திருக்கிறது. இஸ்ரவேல் இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பியிருங்கள். கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான திரளான மீட்பும் உண்டு. கர்த்தர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக் கொள்வார். ஆமென்.
நீதிமொழிகள் மூணு. உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புக்கு ஊனுமாகும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியம் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். என் மகனே, கர்த்தர் கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் எவரிடத்தில் அன்பாயிருக்கிற எவனிடத்தில் அன்பாயிருக்கிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஞா- ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திற்கும் அதன் ஆதாயம் பசும்பொன்னிலும் மென்மை உத்தமமாய் இருக்கிறது. முத்தை முத்தை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது. அது நீ இச்சிக்கப்படுவதற்கென்று அது ஈடாகாது. ஆமென்.